சார்கோபீனியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து இல்லைன்னா பட்டர் மாதிரி உங்கள் எலும்புகள் எல்லாம் வந்து நொறுங்கி அப்படியே கரைஞ்சிடும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு முக்கியமானது எலும்புகளும் தசைகளும் தான். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, உடம்புக்கு முக்கியமான உறுப்பு வந்து ஹார்ட்டு, லங்ஸு, கணையம், கல்லீரல், இரைப்பை, இதை தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிற உறுப்பு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹார்ட்லாம் கிடையாது. ஓகேங்களா? சார்கோபீனியா அது இல்லைன்னா உங்கள் எலும்புகளை சுத்தமாக நொறுக்கிடும். ஓகேங்களா? உங்கள் எல்லா உறுப்புமே செயலிழக்க வச்சிடும். அதாவது ஹார்ட்டு, லங்ஸு, கல்லீரல், மண்ணீரல் எல்லாமே போயிடும். இது வந்து என்னுடைய அம்மாவுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, அதான் சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா, லாக்டவுனுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேலை செய்யறதுக்கு வந்து வேலை செய்ய மாட்டேன்ட்டாங்க. அப்படியே சாப்பிட்றது, அப்படியே தூங்குறது, சாப்பிட்றது, தூங்குறது, சாப்பிட்ட உடனே அப்படியே தினமால் அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க வந்து நான் எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன், இனிமேலாவது நீங்கள் என்னை பார்த்துக்காங்க, எனக்கு ரெஸ்ட் வேணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சு ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு அவங்க ஒவ்வொரு உறுப்பாக செயலிழந்து வந்துச்சு. லங்ஸு, அப்புறமா பார்த்தீங்கன்னா கல்லீரல், கல்லீரல் வீக்கம், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் கொஞ்சம் அடைப்பு, இது மாதிரி எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அது இப்போ தான் நான் கூகுள் பண்ணி பார்த்தப்பறம் தான் தெரியுது, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டில் வந்து சார்கோபீனியாசிஸ். அதை கூகுள் பண்ணி நீங்களும் பாருங்கள், அதனால் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. நீங்கள் வந்து இளமையாக இருக்கும்போது எப்படி எக்ஸசைஸ் பண்ணி ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்பீங்க, அதே மாதிரி நீங்கள் வந்து சாகிற வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், ஓடி ஆடி விளையாடுங்க. ஆனால் ஒரு இடத்துல உட்காடுறோம், எனக்கு வந்து நிம்மதி வேணும்னு சொல்லி உட்காந்துட்டீங்க, உங்களை சோழி முடிச்சு விட்றேன் எல்லா உறுப்புகளுமே. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்து ஒரு 2 கிலோமீட்டராவது நடங்க. ஓகேங்களா? சன்பாத் எடுங்க, சூரியன் கிட்ட போயிட்டு சன்பாத் எடுங்க. ஓகேங்களா? மேலே மொட்டை மாடியில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச யோகாவை கொஞ்சமாவது எடுங்க. தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நிறைய ப்ராப்ளம் இருக்குது. உங்கள் உடம்பு, உங்கள் ஹார்ட்டே வந்து ப்ராப்ளம் ஆகும். எங்கள் அம்மாவுக்கு இது மாதிரி நடந்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். 20-25 வயசில் எவ்வளோ இளமையாக இருந்தீங்களோ அந்த மாதிரி எப்பயுமே நீங்கள் இளமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும், எக்ஸசைசஸ் பண்ணணும். அப்போ தான் உங்கள் தசைகள், எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் உங்கள் எல்லா உறுப்புகளுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா என்ன, ஐஸ் கட்டி மாதிரி எல்லாம் உருகி போயிடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து மந்தமாக இருக்கீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போட்டு வீட்டில் உட்காந்துடுறாங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. தயவு செய்து ஃபாஸ்ட் ஃபுட்லாம் தவிர்த்துட்டு களி, கூழ் இது மாதிரி சாப்பிடுங்க. ஓகேங்களா? Your life your health.